மக்கள் எதிர்பார்த்த கிளீன் sri lanka எப்படி என்று சொன்னால், ஊழல்வாதிகளை கிளீன் பண்ணுவார்கள், கொலை செய்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள், களவெடுத்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள், கொலகாரனையும் கொள்ளகாரனையும் கற்பம் கப்பம் வாங்கினதையும் பாலியல் கொடுமைகளில் ஈடுபட்டவர்களையும் தீனி மோசடி, எண்ணெய் மோசடி, அது இப்படி எத்தனையோ மோசடிகள் இருக்கு. அவர்களே அதிலே பட்டியலிட்டு அவர்களை கிளீன் பண்ணுவார்கள் என்று பார்த்தால் அனைத்து உரிமைகளுடன் சம உரிமையுடன் இந்த நாட்டிலே தமிழ் மக்களும் ஒரு மக்களாக அங்கீகாரத்துடன் எங்களுடைய சகல அதிகாரங்களுடன் நாங்கள் வாழ வேண்டும் என்றதுக்கான ஒரு அரசியல் தீர்வொன்றை உருவாக்கி அந்த உருவாக்குற பணிகளை இல்லை என்றால் ஆரம்பித்து, இல்லையென்றால் அந்த உருவாக்குற பணிகளிலே ஒரு முன்னேற்றகரமான செயல்பாடுகளுக்கு அரசாங்கத்தை அழுத்தம் கொடுக்கும் வகையாக நான் நினைக்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டத்திலே மக்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே முடிவெடுத்ததை போல வடக்கு கிழக்கிலே வாழும் அனைத்து தமிழ் மக்களும் இவருடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தை இந்த தேர்தல்களிலே ஆதரிப்பதின் ஊடாக இன்று எத்தனையோ மக்கள் பொங்கல் கூட பொங்குவதற்கு கஷ்டமான நிலையிலே அரிசி இல்லாத அரிசி தட்டுப்பாடின் காரணமாக சில சிக்கல்கள் மக்கள் முகம் கொடுக்கிறார்கள். இதே போல இவ்வருடம் அனைத்து மக்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு வருடமாக அமைய வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இதிலேயும் வடக்கு கிழக்கு வாழ் மக்களுடைய எதிர்காலம் எதிர்காலத்தை குறித்து பாரிய பொறுப்பு எனக்கும் எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இருக்கின்றது. அந்த வகையிலே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். கடந்த காலத்திலேயும் கூட தை பிறந்தால் எங்களுடைய மக்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் அமையும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் அரசியலிலே நாங்கள் ஈடுபட்டு நாங்கள் எங்களுடைய அரசியல் தீர்வு விடயம் மற்றும் எங்களுடைய மக்களுடைய அடிப்படை கோரிக்கைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். சில விடயங்களை நாங்கள் கடந்த காலத்திலே அடையக்கூடியதாக இருந்தது, சில விடயங்களை முழுமையாக திருப்தி அடையக்கூடிய வகையாக அடைய முடியாமல் இருந்தது, சில விடயங்களை சில முன்னேற்றகரமான நகர்வுகளை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம், சில விடயங்கள் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமலும் இருக்கின்ற விடயங்களும் இருக்கின்றது. அந்த வகையிலே புதிய அரசாங்கம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. புதிய அரசாங்கத்திலே நாட்டிலே வரலாறிலே முதலாவது முறையாக ஒரு கட்சி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை எடுத்து பாராளுமன்றத்திலே ஒரு பெரிய பலமான பெரும்பான்மையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் காலப்பகுதி. இந்த காலப்பகுதிக்குள்ளே நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சார்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே நிரந்தரமான ஒரு கௌரவமான ஒரு தீர்வொன்று சமாதானத்துடன் வாழக்கூடிய அனைத்து உரிமைகளுடன் சம உரிமையுடன் இந்த நாட்டிலே தமிழ் மக்களும் ஒரு மக்களாக அங்கீகாரத்துடன் எங்களுடைய சகல அதிகாரங்களுடன் நாங்கள் வாழ வேண்டும் என்றதுக்கான ஒரு அரசியல் தீர்வொன்றை உருவாக்கி அந்த உருவாக்குற பணிகளை இல்லை என்றால் ஆரம்பித்து, இல்லையென்றால் அந்த உருவாக்குற பணிகளிலே ஒரு முன்னேற்றகரமான செயல்பாடுகளுக்கு அரசாங்கத்தை அழுத்தம் கொடுக்கும் வகையாக இந்த வருடத்திலே எங்களுடைய செயல்பாடுகள் கட்சி சார்பாக அமைய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கூட மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல்வேறு சிக்கல்கள் எங்களுடைய மக்கள் முகம் கொடுக்கிறார்கள். இன்றைய நல்நாளிலே எல்லா சிக்கல்களையும் பற்றி பிரச்சனைகளை பற்றி நான் ஒன்று ஒன்றாக கூற விரும்பப்படவில்லை. ஆனால் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் பிரதானமாக விவசாயம், கால்நடை, மீன்பிடி இந்த மூன்று துறைகளை நம்பிதான் கூடுதலாக எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மூன்று துறைகளிலேயும் இருக்கும் பல சிக்கல்களை நிவர்த்தி செய்வதற்கு முழுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். அதுக்கான அழுத்தங்களை அரசாங்கத்துக்கு நாங்கள் வழங்குவோம். அதே போல இந்த வருடங்களிலேயும் இந்த வருடத்திலேயும் தேர்தல்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தல், அதே போல மாகாண சபை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மக்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே முடிவெடுத்ததை போல வடக்கு கிழக்கிலே வாழும் அனைத்து தமிழ் மக்களும் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தை இந்த தேர்தல்களிலே ஆதரிக்கிறதின் ஊடாக பாரிய அழுத்தங்களை அரசாங்கத்துக்கு வழங்குவதற்கு எங்களால் அது ஒரு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமையும். ஏனென்றால் நீங்கள் பார்த்திருந்தீங்கன்னு சொன்னால் பிரதான அரசாங்க கட்சியினூடாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு அந்த அரசாங்கத்துக்குள்ளே அழுத்தம் கொடுக்கறதுக்கு எந்த அளவு இடைவெளி இருக்கு, எந்த அளவு அவகாசம் இருக்கின்றதை பற்றி சந்தேகங்கள் இப்போவே மக்களுக்கு எழுந்திருக்கு. அந்த வகையிலே நாங்கள் அவங்களை குறைத்து மதிப்பீடு செய்யவில்லை. ஆனால் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை என்றது எங்களுடைய மக்களுடைய மக்களுடன் நேரடி தொடர்பாடல் உள்ள ரெண்டு ரெண்டு திணைக்களங்கள் இல்லாவிட்டால் ரெண்டு அமைப்புகள். அந்த வகையிலே அந்த அதனுடைய அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களையும் அனைத்து மாகாண சபைகளிலையும் வடக்கு கிழக்கிலே இருக்கும் எங்களுடைய அதிகாரத்தை இந்த வருடத்திலே தமிழ் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சியிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த பாராளுமன்ற தேர்தலை ஒப்படைத்தது போல ஒப்படைக்க வேண்டும். அதுக்காக அந்த மக்களுக்கு அந்த நம்பிக்கையை தரும் வகையாக எங்களுடைய செயல்பாடுகள் இந்த வருடத்திலே தொடரும் என்றதையும் சொல்லி எங்களுடைய மக்கள் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்களை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற விவகாரங்களுடைய குழுவினே இருக்கும் ஒரு குழு உறுப்பினராக, அதாவது பிஸ்னஸ் கமிட்டி, இந்த பிஸ்னஸ் கமிட்டியிலே தான் பாராளுமன்றத்திலே நடக்கும் விவகாரங்கள் அனைத்தும் பற்றி பேசப்படுகின்றது. அதிலே தமிழ் தரப்பு சார்பாக இருக்கும் ஒரே ஒரு பிரதிநிதி நான் மட்டும்தான். அந்த வகையிலே அதாவது எதிர்கட்சியில் இருக்கும் தமிழ் தரப்பு சார்பாக அதிலே அந்த வகையிலே அதிலே நடந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலே பார்த்தால் அந்த மூன்று வருடத்துக்குள்ளே தாங்கள் அதை பூர்த்தி செய்வோம் என்று தான் சொல்லியிருக்கிறார்கள் என்று தான் சொல்லப்பட்டது. மூன்று வருடத்துக்கு பிறகு தான் ஆரம்பிக்கப்படும் என்றில்லை, மூன்று வருடத்துக்குள்ளே அது பூர்த்தியாகும். ஆனால் மூன்று வருடங்கள் எடுத்தால் அடுத்த தேர்தல் வந்துவிடும். அரசாங்கத்துக்கு இப்பவே நான் நினைக்கிறேன் பாரிய நெருக்கடிகள் ஆரம்பித்திருக்கு. இன்று எத்தனையோ மக்கள் பொங்கல் கூட பொங்குவதற்கு கஷ்டமான நிலையிலே அரிசி இல்லாத அரிசி தட்டுப்பாடின் காரணமாக சில சிக்கல்கள் மக்கள் முகம் கொடுக்கிறார்கள். இதே போல தேங்காய் தேங்காயிலிருந்து பல விவசாயிகளுக்கு பல பிரச்சனை இருக்கு. அப்போ இப்படியான பிரச்சனைகள் இன்னும் இன்னும் போக போக அதிகரிக்குமே தவிர இந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியை குறைய போறதாக தெரியவில்லை. என்றால் வாகனங்கள் இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி வழங்கினால் உடனடியாக அமெரிக்கன் டாலருடைய பெறுமதி இலங்கை ரூபாயுடைய பெறுமதி குறைந்து அமெரிக்கன் டாலருடைய பெறுமதி அதிகரிக்கும் என்றால் விலைவாசிகள் அதிகரிக்கும். அப்ப இவ்வாறான பிரச்சனைகள் வரும் பொழுது ஒரு புதிய அரசியல் அமைப்பு ஒன்று அதனூடாக உருவாக்கக்கூடிய வகையாக மக்களுடைய ஆதரவு அரசுக்கு இருக்குமா என்று சந்தேகம் இருக்கிறது. என்றால் இந்த கிளீன் sri lanka என்ற திட்டத்தினூடாக அரசாங்கம் முன்னெடுத்த சில விடயங்களை பற்றி தெற்கிலே மக்களுக்கு பாரிய அதிருப்தி இருக்கு. ஏனென்றால் கிளீன் sri lankaன்றது அந்த வாகனங்கள்ல பஸ்ல கண் தெரியாத அளவுக்கு தொங்கி வச்சிருந்த விடயங்கள் எல்லாம் அகற்றுவதெல்லாம் நல்ல விடயங்கள் தான், மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துது. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த கிளீன் sri lanka எப்படி என்று சொன்னால் ஊழல்வாதிகளை கிளீன் பண்ணுவார்கள், கொலை செய்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள், களவெடுத்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள். ஆனால் அதை விட்டு விட்டு வாகனங்களில் இருக்கும் தொங்கி இருக்கும் சீலைகளையும் இல்லாட்டி இந்த வாகனங்களை அழகுபடுத்துறதுக்காக இருந்த பொம்மைகளையும் கிளீன் பண்றது இல்லை. அதாவது கொலகாரனையும் கொள்ளகாரனையும் கற்பம் கப்பம் வாங்கினதையும் பாலியல் கொடுமைகளில் ஈடுபட்டவர்களையும் சீனி மோசடி, எண்ணெய் மோசடி, மற்றது இப்படிக்கான எத்தனையோ மோசடிகள் இருக்கு. அவர்களே அதிலே பட்டியலிட்டு அவர்களே கிளீன் பண்ணுவார்கள் என்று பார்த்தால் த்ரீலர்களே அடிச்சிருக்கும் ஸ்டிக்கரையும் மற்றது அந்த நிக்கல் அந்த அழகுபடுத்துகிற விடயங்களையும் கிளீன் பண்ணுறதை எல்லாம் பார்த்து மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அந்த வகையிலே ஒரு புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்குற நேரம் மூன்று வருஷத்தால தான் புதிய அரசியலமைப்பினுடைய வேலைகள் பூர்த்தியாகும் என்றால் அந்த நேரத்திலே அதை செய்வ செய்யும் அளவுக்கு அரசாங்கத்துக்கு அரசாங்கம் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்குமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பூர்ணமான அழுத்தங்களை இதுக்கு உள் உள்நாட்டிலேயும் சர்வதேச ரீதியாகவும் நாங்கள் வழங்குவோம்.